Hello friends, welcome to Meera Mind Voice. இன்னைக்கு day 4 in Bigg Boss house. இன்னைக்கு ஆரம்பிக்கும் போதே விடிக்காலம்புற 5 மணிக்கு தண்ணி வந்திருக்கு. யாருமே இல்லை கார்டன் ஏரியாவில். நம்ம விக்ரம் பார்த்துட்டு உடனே ஓடி போய் கமருதீனை அழைச்சிட்டு வர அதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 15-20 செகண்டுக்கு மேலே ஆயிடுது. ஆனால் தண்ணி பிடிக்க முடியல. தென் கமருதீன் வந்து கார்டன் ஏரியாலே உட்காந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் 2 தரம் தண்ணி வருது. 2 தடவையும் because Sabari கூட இல்லை, கமருதீன் ஒருத்தர் மட்டுமா இழுத்துட்டு போய் தண்ணி பிடிக்கிறதுக்குள்ளே மோர் தென் 10 செகண்ட்ஸ் ஆகிடுது. ஸோ 3 தடவை இன்னைக்கு மட்டுமே அவங்க தண்ணியை மிஸ் பண்ணிட்டாங்க. நேற்றுக்கு அந்த பெரிய சண்டை போயிட்டு இருந்தப்போ 2 தடவை மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா திவாகர் நேராக வந்து ஸ்விம்மிங் பூல்லேருந்து வாட்டர் எடுத்துகிட்டு போகிறாரு. கமருதீன் போய் ஏங்க அதுலேருந்து தண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா, உங்ககிட்ட எனக்கு பேசணும்னு அவசியம் கிடையாது, சபரி வந்து மெடிடேஷனில் இருக்கார், அவர்கிட்ட கேட்டுனா தண்ணி எடுத்துப்பேன், உங்கள்கிட்டலாம் நான் கேட்டுலாம் எடுக்க முடியாது. இந்த தடவை பிக் பாஸ் ஹவுஸில் விதிமீறல்கள் நிறைய நடக்குது. மொதல் வாரம் யாரும் யாரையும் மதிக்கிறது இல்லை, அவங்கவங்க அவங்கவங்க இஷ்டத்துக்கு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது இது காலம்புற மார்னிங் டாஸ்க்கு. மார்னிங் டாஸ்க் என்னென்னா, ரியலி சிரிப்பாக தாங்க வருது. வாட்டர்மெலான் ஸ்டாருனுடைய ஆக்டிங் அகாடமியில் எல்லாருக்கும் அவர் ஆக்டிங் சொல்லித்தரணும். அத்தனை பேருக்கும் அவர் எல்லாருக்கும் ஆக்டிங் சொல்லித்தர எல்லாரும் ஒருத்தரும் ஒரு ஒரு சீனை க்ரியேட் பண்ணணும். இது ஒரு 4-5 படம் வச்சிட்ருக்காரு. அவங்கள மாதிரியே பண்ண சொல்லி நம்ம அகோரியை போய் நீங்கள் ஒல்லியாக தனுஷ் மாதிரியே இருக்கிறதுனால 3லேருந்து ஒரு சீனை ரீக்ரியேட் பண்ணுன்னு சொல்லி ரொம்பவே காமெடி பண்ணிட்டு இருந்தார் எல்லாரும். ஆனால் நடித்தவங்க நல்லா நடித்தாங்க. பாதி பேர் ஆக்டர்ஸ் அப்படிங்கும்போது அவங்களுடைய இது ரொம்ப நல்லா அவங்க பண்ணாங்க. கடைசியில் நம்ம விக்கல் விக்ரம்ஸ்க்கு வந்து இது கொடுத்துட்டாரு, நடிப்பு அரக்கன் அப்படின்னுட்டு. பிக் பாஸ் வந்து அவர் தன்னைத்தானே தான் நடிப்பு அரக்கன்னு சொல்லிப்பார் இல்லை, அந்த பட்டத்தை தான் இதை முடித்த உடனே அந்த பட்டம் கொடுத்துட்டு தாங்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். பிக் பாஸ் நினச்சிருப்பாரு, இந்த நடிப்பு அரக்கன்கிற பட்டத்தையே நான் உனக்கு கொடுத்துட்டேன், அதுவே என்னோடது பெரிய விஷயம்னு சொல்லிடுவாருன்னு. இவர் ஏதோ பர்ஃப்யூம் ஏதோ கொடுத்து அவரை சரி பண்ணிட்டாரு. அடுத்தது அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு, இந்த இதில் நான் உங்களுக்கு தண்ணி தராமல் இல்லை, ஆனால் அதை நீங்கள் ரொம்ப சகஜமாக எடுத்துட்டு நீங்கள் தான் தண்ணி பிடிக்கலன்னு சொல்லிட்டு முதல் குறும்படம் சீசனுக்கு மொத வாரமே ஆரம்பிச்சிடுச்சு. போட்டு காமிச்சு இந்த 5 இன்சிடெண்ட்டு, நேத்திக்கு 2, இன்னைக்கு விடிய காலம்புற 3, 5 இன்சிடென்ட் சொல்லி இவ்வளோ தடவை வந்தது. அதுக்கப்புறம் அப்போ கூட நீங்கள் வந்து இது பண்ணலை, பிடிக்கலன்னு உடனே நம்ம திவாகர் கேட்குறாரு, ஐயோ இது அத்தனையும் டெலிகாஸ்ட் ஆயிடுச்சா அப்படின்னுட்டு. பிக் பாஸ்க்கு வந்தது கோவம். இப்போ கூட தண்ணி கிடைக்கலையேங்கிற வருத்தம் இல்லை உங்களுக்கு, இது டெலிகாஸ்ட் ஆயிடுச்சாங்கிற ஒரு இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து என்னதான் அது அவங்க 2 பேரோட வேலைனாலும் நைட்டில் அவங்க படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது மற்றவங்க யாராவது பார்த்து இது பண்ணியிருக்கணும். அவங்களும் கார்டன் ஏரியாலேயோ இல்லை அந்த ஹால்லேயோ படுத்திருந்தாங்கன்னா எழுந்து வந்து அட்லீஸ்ட் பிடிக்கிறது ஈஸியாக இருந்திருக்கும். ஒரு சில சமயம் பிக் பாஸ் 2 நிமிஷம் வரைக்கும்லாம் வெயிட் பண்ணுறாரு, இவங்க வருவாங்க பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யாருமே அதை வந்து இது பண்ணலை. நைட் டாஸ்க்குன்னு கொடுத்தா கூட தூங்காமல் எவ்வளவோ இதில் விளையாடி இருக்காங்க சீசனில். மொதல் வாரம், ரெண்டாவது நாள், மூணாவது நாளே இவ்வளோ அலட்சியமாக இருக்குங்கங்கும்போது for the first time in 9 years இந்த மாதிரி நடந்திருக்கு. நான் இப்போ இன்றைக்கி டாஸ்க் வைக்கணும், அதுக்கு தண்ணி வேணும். நான் போய் என்னோடய ஆடியன்ஸ் கிட்ட தண்ணி இவங்க பிடிக்கல, என்னுடைய கண்டஸ்டன்ஸ் இதுவாக இருந்துட்டாங்க, அதனால டாஸ்க் கிடையாதுன்னு சொல்லிட முடியுமான்னு வச்சு செம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டு, இப்போ ஏதாவது ஒரு டேப்பில் கொண்டு போய் வைங்க, அதில் தண்ணி விடுறேன், டாஸ்க்கை முடிச்சாகணும் அப்படின்னு செம்ம திட்டு திட்டிட்டு, அடுத்தது கேப்டன்ஷிப் டாஸ்க்கு செகண்ட் ரவுண்டு. கனியை கூப்பிட்டு இதை டாஸ்க் லெட்டரை கொடுத்துட்டு, என்ன கனி உங்களை எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல அப்படின்னு ஒன்று, இல்லை நான் சமைக்கிறேன், நீங்கள் நல்லா சமைப்பீங்க எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அந்த சமைக்கிறதையும் தாண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கறதுக்கு தானே இங்கே உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கும் லைட்டாக ஒரு ரிமைண்டர் கொடுத்து வெளில அனுப்பிச்சாரு. இது என்னென்னா, டர்ட்டி ஜீன்ஸ் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த ஜீன்ஸை எடுத்துட்டு தண்ணி பிடிச்சிட்டு அதை வாஷ் பண்ணி கொண்டு போய் ஹேங்கரில் மாட்டணும். இதுதாங்க டாஸ்க்கு. எல்லாரும் நின்னாங்க, இந்த 8 பேர் நின்னாங்க. நம்ம பார்வதி மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, நேராக தண்ணி பிடிக்க போயிட்டாங்க. மற்றவங்க எல்லாம் ஜீன் எடுக்க போன நேரத்தில் இவங்க பக்கெட் எடுத்துகிட்டு தண்ணி பிடிக்க போயிட்டாங்க. உடனே அதை ரிமைண்ட் பண்ணாங்க, அப்படி எடுக்கக்கூடாதுன்ன உடனே பார்வதியை எல்லாருமே வெளில பிடிச்சி இழுத்துட்டு வரும்போது கெமிக்கும் பார்வதிக்கும் செம்ம குழாயடி சண்டை. அந்த இது அத்தனையும் தண்ணி அத்தனையும் கீழே கொட்டி, கனி வெளியிலேருந்து சொல்கிறாங்க, கொட்டு தண்ணி அத்தனையும் கீழே கொட்டிட்டு திரும்ப பக்கெட் அவங்க கிட்ட கூடுன்னுட்டு. அதெல்லாம் பார்வதிக்கு பெருசாக தெரியல. ஆனால் கெமி வந்து சண்டை போடுவாங்க, இடிப்பாங்க, பண்ணுவாங்க, ஆதிரை எட்டி உதைப்பாங்க, இப்படியெல்லாம் மட்டும் சொல்கிறாங்க. எல்லாரும் ஜீன்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணாங்க. சபரி பெருசாக கண்டுக்கவே இல்லை. ஐயையோ உள்ளே போய் சண்டை போட்டால் நம்மளால் முடியாதுன்னு. அந்த டேப்லேயும் தண்ணி ரொம்ப மெல்லிசாக தான் வந்துட்டு இருந்தது. ரொம்ப ட்ரை பண்ணி பண்ணினது ஃபஸ்ட்டு பிரவீன்ராஜ், அடுத்தது ஆதிரை, மூணாவதாக முடித்தது துஷார், நாலாவதாக முடித்தது பாரு, கடைசியாக நந்தினியும் முடித்தாங்க. ஆனால் பாரு அண்ட் நந்தினியோட ஜீனில் வந்து அழுக்குகள் நிறைய இருந்ததுன்னு சொல்லிட்டு இதுலேருந்து இந்த 8 பேர்லேருந்து 5 ஜீனை எடுக்கணும். 5 பேர் முடிச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிடும். அந்த 5லேருந்து 3 பேரை செலக்ட் பண்ணி அடுத்த ரவுண்டுக்கு அனுப்பணும். உடனே பாரு போய் உட்காந்து இவங்க வேல்யூவேட் பண்ணிட்டு இருக்கும்போதே பாரு உட்காந்து அப்படியே அவங்களுக்கு அப்படியே அந்த கடுப்பு, அந்த கோபம், ஆத்திரம் எல்லாம் வருது. நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறோம்னு நினைக்கிறோம், ஆனால் நம்மளால் அந்த ஸ்ட்ராட்டஜி வின் பண்ண முடியலையே, இவங்க எல்லாருமா சேர்ந்து நம்மளை கவுத்துட்டாங்களே அப்படின்னுட்டு. ஆதிரி சொல்கிறாங்க, நீயே பண்ணியிருந்தா கூட, கெமி இடத்துல நீ இருந்தா கூட நீயும் இப்படி தான் பண்ணியிருப்ப, நீ மட்டும் விட்டுருக்க மாட்ட அப்படின்னுட்டு. அவங்க பண்ணுறது அவங்களுக்கு பாருவுக்கு தெரியறதே கிடையாது. தான் வின் பண்ணணும், வின் பண்ணணும், வின் பண்ணணுங்கிற ஒரு வெறி, ஒரு மமதை அதுதான் இருக்கு அவங்களுக்கு. கடைசியில் இந்த இதில் வின் பண்ணினது துஷார், அதுக்கு அடுத்தது பிரவீன் ராஜ், அடுத்தது ஆதிரை. இவங்க 3 பேர் தான் அடுத்த ரவுண்டுக்கு போகிறாங்க. அடுத்ததாக இன்னியோட லைஃப் ஸ்டோரி. மற்றது இப்படி ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க அவங்கவுங்களுக்குள்ள சின்ன சின்னதாக லைட்டாக ஏதோ வாக்குவாதம். இன்றைக்கான பெருசாக வாக்குவாதம்லாம் எதுவும் கிடையாது. ஆஸ் யூஷுவல் நம்ம இவங்க யார், பாரு, கலையரசன் அண்டு திவாகர் யாரையாவது அப்படி குத்த சொல்லிட்டு கேமரா முன்னாடி அப்படி பொழுத ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருமே வந்து நான் நடித்து காமிச்ச உடனே ஹோல் வீடும் என்னை பெரிய நடிகனாக அங்கீகரித்து, சார் உங்களை மாதிரி கிடையாதுன்னு அப்புறமா எல்லாருமே மாறி போயிட்டாங்க, எல்லாருமே என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு அவர் ரொம்ப அப்படியே ஒரு மிதப்பில் இருக்கார். உண்மையிலேயே பிக் பாஸ் இந்த தடவை சீசனில் உள்ளுக்குள்ள ஊரில் இருக்கிற பைத்தியங்கள், ஊரில் இருக்கிற கோமாளி கும்பல், இதெல்லாத்தையும் விட்டு நம்மளோட பொறுமையை ரொம்ப சோதிக்கிறீங்க. சீரியஸ்லி முடியல. அடுத்தது லைஃப் ஸ்டோரி சொல்லும்போது ஃபஸ்ட்டு ஆதிரை. பெருசாக சோகமான ஸ்டோரி கிடையாது. ஆனால் அவங்க வந்து யூஜி படித்தது, பிஜி படித்தது, அடுத்தது வேலைக்குன்னு போனது. பட் எனக்கு வந்து ஆங்கராக தான் ஆகணும், இதுக்குள்ளே தான் வரணும், இந்த ஃபீல்டு தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு எப்படி தன் வீட்டில் போராடி வந்தேன் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லி முடித்தாங்க. எல்லாருமே அவங்க சொன்ன கடைசி பஞ்ச் என்னன்னாக்க, எல்லாருமே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் தனக்குன்னு ஒரு இன்கம் இருக்கணும், தன் சுய இதில் நின்னதுக்கு அப்புறம்தான் கல்யாணங்கிறத பற்றியெல்லாம் யோசிக்கணும், லைஃப்பில் ஃபஸ்ட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னுட்டு. Nice story. அடுத்தது பிரவீன் காந்தி. அவர் தலைப்பு நான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபஸ்ட்டு வீல் கண்டுபிடிச்சதுலேருந்து எல்லாத்தையும் பற்றி சொல்ல ஆரம்பித்த உடனே பயங்கரமாக பார்வதி ஆட்டிடியூட் காமிக்க அவர் டிஸ்டர்ப் ஆகி, வீட்டுக்குள்ளே தான் இப்படி பண்ணுறேன்னா இங்கே வந்து பேசக்கூட விட மாட்டேங்கிற, நாளைக்கு நீ பேசும்போது நான் என்னென்னலாம் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன் பாருன்னு கொஞ்சம் பயங்கரமாக டிஸ்டர்ப் ஆயிட்டாரு. எப்பயுமே ஒரு சபை நாகரீகம்னு ஒன்று இருக்குது. அதில் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே காலை போட்டு அப்படியே காலை ஆட்டிட்டு, it's a most indecent behaviour. இவ்வளோ பெரிய மீடியாவில் இருக்கிறவங்க வேணும்ன்ட்டே தான் பண்ணுறாங்கங்கிறது நல்லாவே தெரியறது. ஆனால் அதை எல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒன்று மட்டும் தெரிஞ்சிருக்கு, நல்லா வாழைப்பழத்தில் வெண்ணெய் மாதிரி, சார் அது இல்லை சார், நீங்கள் எவ்வளோ பெரிய டைரக்டர், ஒரு 1000 பேர் இருக்கிற சபையில் 1000 பேர் 1000 பண்ணிட்டு இருப்பாங்க, அதனாலெல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப் ஆகலாமா, நீங்கள் சொன்ன கருத்துலாம் எனக்கு அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருந்தது. சீரியஸ்லி இந்த பொண்ணு மாதிரி நடிக்க இத்தனை சீசனில் யாராலையும் முடியாதுங்க. அவர் ஒரு நல்ல ஸ்டோரி சொன்னார். நான் அப்படிங்கிறத சரணாகதி பண்ணிடுங்க, அப்படி பண்ணினீங்கன்னா இன்னைக்கு லிவ் இன் ப்ரெசன்ட், அதுதான் உங்களுக்கு லைஃப்பில் மேலே கொண்டு போகும். உங்களுக்கு பிடிக்காதவங்களா இருந்தாலும் அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத இந்த வீடு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இங்கே இந்த வீட்டில் 20 பேரை உள்ளே விட்டோம்னாக்க 20 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காட்டினா கூட சேர்ந்து தான் இருந்தாகணும். தூங்கி எழுந்தா அடுத்தவங்க மூஞ்சில தான் முழிச்சாகணும். அவங்கள எப்படி சகிச்சுக்கிறது, அவங்கள எப்படி டாலரேட் பண்ணிட்டு லைஃப்பை லீட் பண்ணுறதுங்கிறத கற்றுக் கொடுக்குற இடம் இந்த வீடு. ஸோ இதெல்லாம் நல்லா கற்றுக்கங்க. வெளியில் போனீங்கன்னா நீங்கள் எப்படி வேட்ட மனுஷங்களை வேணாலும் சமாளிக்கலாம் அப்படின்னு ரொம்ப நல்லா பேசினார். ஒரு நல்ல ஒரு இது இருந்தது. அடுத்தது பேச வந்தது கலையரசன். பயங்கரமாக பேசினார். அதுதான் அவர் பேசின கண்டென்ட்டை பற்றி சொல்கிறத விட பேசி முடிச்சதுக்கப்புறம் ஆதிரை கேட்டாங்க, நான் உங்களுக்கு தான் நாமினேட் பண்ணேன், ஏன்னா நீங்கள் அன்றைக்கி சொன்ன ஒரு விஷயத்தினால. அவர் நிறைய விஷயங்கள் பேசினது இவ்வளோ பெரிய தொலைக்காட்சிக்கு தேவையா, எல்லா வயதினரும் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த மாதிரியான ஒரு கதை அவசியமா தெரியல. ஆதிரை கேட்டாங்க, நீங்கள் இதே ஸ்டோரியை அன்னைக்கு சொன்னீங்க, இந்த மாதிரியான ஒரு ஸ்டோரி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு நாமினேட் பண்ணேன். ஆனால் இவ்வளோ தூரம் எல்லாம் தெரிஞ்சவர், எல்லாம் புரிஞ்சவர், உங்களுக்கு கண்டென்ட்டுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு அப்படியெல்லாம் பண்ணலாமா? உங்களுடைய லைஃப்பை பற்றி, உங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை அது எப்படி பாதிக்குங்கிறத பற்றிலாம் ஒரு நிமிஷம் கூட நீங்கள் யோசிக்கலையா? சீரியஸாகவே உண்மையாகவே ஒரு தேவையில்லாத ஒரு கண்டஸ்டண்ட்டுங்கிற மாதிரி தான் அவர் பேசின பேச்சு எல்லாமே இருந்தது. இதுலேருந்து படிப்பினை கற்றுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. நான் 24 மணி நேரமும் குடிச்சிட்டே படுத்து கிடப்பேன் அப்படின்னு ஒரு மனுஷன் சொல்கிறதுலேருந்து பார்க்குறவங்க என்ன கற்றுக்க போகிறாங்க தெரியல. அடுத்தது விடிக்கால இது நைட்டு 12:30 மணிக்கு திரும்ப நந்தினி பிரேக் டவுன். இங்கே வெளியில் எல்லாரும் உட்காந்து ஃபன் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒருத்தரை மாதிரி ஒருத்தர் ஜஸ்ட்டு நடிச்சு காட்டுங்க அப்படின்னு இது பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் யார் யார் என்ன பண்ணுவாங்க? இவங்க தண்ணி பிடிக்கல இல்லையா, இன்னைக்கு நைட்டு நம்ம கமருதீனும் சபரியும் இங்கேயே படுத்துக்க போகிறாங்க. ஒரு ஒரு டேப்பு கீழே ஒருத்தர் படுத்துக்க போகிறாங்க. படுத்துட்டு தண்ணி விழுந்ததுன்னா மேலே விழும், உடனே தண்ணி பிடிக்க போகிறாங்கன்னெலாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து யாரோ சொன்னாங்களாம், தண்ணி விழுந்து அது மூக்கு வழியாக உள்ளே போய் சோக்காயிட போகிறது, அவங்களுக்கு இதுவாயிட போகிறதுன்னு பேசிகிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து அப்போ கூட ரைட்டு, ஐயோ அப்படி ஆயிடுச்சா, சரிக்கா கனிக்கா இன்னைக்கு நைட்டுக்கு டின்னர் என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க அப்படின்னு ஒருத்தரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது வியனாவை பற்றி சொல்லும்போது, ஹேய் ஆயிடுச்சா இரு நான் கொஞ்சம் லைட்டாக மேக்கப் போட்டுட்டு வந்துடுறேன் இப்படி கூட சொல்லிட்டு இருந்தாங்க. நந்தினி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு எப்போ பாரு சிரிப்பு தான், சிரிச்சுட்டே ஐயோ இப்படி ஆயிடுச்சான்னு கேட்பாங்கங்கிற மாதிரி ஏதோ கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. சாதாரணமான நிலைமையில இருந்தான்னாக்க ஓகேன்னு எல்லாரும் ஃபன்னுன்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நந்தினி எகைன் பிரேக்ஸ் டவுன் போய் அழறாங்க. சமாதானப்படுத்த வர்ற சபரியை காய்ச்சு காய்ச்சுன்னு காய்ச்சி வெளில அனுப்பிச்சிட்டாங்க. காய்ச்சி மூச்சுன்னு கத்தினாங்க. கத்தின உடனே கனி வந்து நான் எல்லார்கிட்டையும் பேசுகிறேன் கவலைப்படாதேன்னு சொல்லி வந்து கிச்சனில் நைட்டு மிட் நைட்டு 1:30 மணிக்கு மேலேங்க சொல்கிற எஃப்ஜே கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. எஃப்ஜே கேட்குறான், இந்த மாதிரி எத்தனை நாள் நீங்கள் அவங்கள காப்பாற்றிட்டு இருக்க முடியும், எத்தனை நாள் அவ கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்க முடியும்? யாராவது ஒருத்தர் பேசினாலே நான் பிரேக் டவுன் ஆயிடுவேன், நான் வைப் ஆயிட்டேன்க்கா, நான் இப்படி ஆகக்கூடாது, அந்த பொண்ணுக்கிட்ட உண்மையிலேயே ஏதோ பிரச்சனை இருக்குது, மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, she is not revealing, அதனால் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட அவளை பிரேக் டவுன் பண்ணுறது. இது வந்து டெஃபினட்டாக ஒரு மெடிக்கல் அட்டென்ஷன் சீக் பண்ணியே ஆகணும். இப்படியே விட்டாங்கன்னா மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க இதில். உடனே கனி சொல்கிறாங்க, ஆமாம் கஷ்டம்தான், என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல, நான் சொல்கிற விஷயத்த மட்டும்தான் அவள் கேட்குறா, ப்ளீஸ் எனக்காக அவளை கிண்டல் பண்ணுற மாதிரி யாரும் எதுவும் பேசாதீங்க. ஒரு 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 கண்டஸ்டண்ட்டை கிண்டல் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. ஆனால் அவங்க தண்ணி பிடிச்சி டாஸ்கில் ஈடுபட்டாங்க. ஃபுல்லாக பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி ஜீனை வாஷ் பண்ணி ஜீனை கொண்டு வந்து மாட்டினாங்க. அப்பெல்லாம் அவங்க பிரேக் டவுன் ஆகலையா? அப்போ அவங்க போட்டிருந்த ஷார்ட்ஸ் எல்லாம் டெஃபினட்டாக வெளியில் வேற யாரும் போட்டுட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இத்தனை பேர் 20 பேருக்கு நடுப்புற நிற்கும் போதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றுமே தோணலையா? ஜஸ்ட் அவங்க சிரிச்சு சிரிச்சு தான் பேசுவாங்கன்னு சொன்னது இவங்களுக்கு கிண்டலா போச்சா?
தெரியல அவங்க எதனால் பிரேக் டவுன் ஆகிறாங்க, என்ன அவங்களுடைய மனசில் பிரச்சனை அப்படின்னுட்டு. சீரியஸாக பிக் பாஸ் இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை நாளைக்கு எடுப்பார் அப்படின்னு நினைக்கிறோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நமக்கு இது உண்டு, அவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட் டே நாளைக்கு. ஸோ அடுத்தது இனிமேல் மோஸ்ட்லி வீக்கெண்டு தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இந்த கேப்டன்ஷிப் இது பண்ணுறத முடிச்சிடுவாங்களா தெரியல, நாளைக்கு பார்ப்போம். ஸோ இதே இன்றைய நிகழ்வுகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதையும் அவங்களும் ரசிப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.